Welcome to Tamil Queen Vlogs மக்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறமா யூடியூப்காக இன்றைக்கி நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊட்டியிலேருந்து கெத்த ரோடுன்னு ஒரு ஊர் போகுதுங்க. அதாவது மஞ்சூர்லேருந்து கெத்த போகிற ஒரு ரோடு, ரொம்ப டேஞ்சரான ஒரு ரோடு.
மஞ்சூர்லேருந்து கெத்த காரமடை.
கெத்த வந்து கெத்த ரோடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து காரமடை ரீச் ஆகும். அதை ஹில்ஸ்லேருந்து, ஊட்டி ஹில்ஸ்லேருந்து நம்ம கீழே.
அது கெத்த அப்படிங்கிறது ஒரு பவர் ஸ்டேஷன். அந்த பவர் ஸ்டேஷன் தாண்டி போகலாம். பில்லூர் டேம் எல்லாம் இந்த வழியில தான் இருக்கு.
ஆமாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஊர். ஆக்சுவலி நாங்கள் இப்போ வந்து மஞ்சூரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு சில சில குட்டி குட்டி கிராமங்களும் இருக்குது. இந்த ரோடு வந்து ரொம்ப ரிஸ்கியான ரோடு. இங்கே வந்து அனிமல்ஸ் எல்லாம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்காக தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம தமிழ் குயின் vlogsன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் சேனலும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 lakh followers கிட்ட இருக்காங்க. ஸோ எல்லாரும் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பும் வளரணும், இன்ஸ்டாகிராமும் வளரணும், எல்லாம் உங்களோட சப்போர்ட்டால். இந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு வியூ பண்ணி காட்டுறேன்.
இயற்கை நிறையா, ரொம்ப அழகான ஒரு இடம். அழகுல தான் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ
அப்படியெல்லாம் இல்லை மாமா அப்படின்னு பார்த்தா இப்போ என்னையும் தான் நீ நிறைய தடவை அழகுன்னு இருக்க. நானும் ஆபத்தாவா இருக்கேன்?
சரியா, அந்த இடத்த பத்தியா?
ஐயோ,
செம்ம வியூ. அங்க பார்,
இப்போ அதை உங்களுக்கு வீ பண்ண போகிறோம்.
அங்க பார் தமிழ்.
இந்த இதை அப்படியே கொஞ்சம் காட்ட. எத்த ரோடு. இப்போ ஆக்சுவலி இங்கே ஒரு அழகான ஒரு மலையை பார்த்தோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் பார்க்குறக்கு உங்களுக்காக தான். அதாவது இயற்கை எழில் கொஞ்சம் அழகான ஒரு ஊர் அப்படின்னா நீலகிரி தான். இந்த நீலகிரியை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்கு நான் உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த ஏரி எப்படி இருக்குன்னு.
ஆமா, இதுதான் காஃபி. நம்ம குடிக்கிறோம்ல காஃபி.
ஆ அம்மா அம்மா கீழே இறங்காத அம்மோ, அம்மா விளையாடாத அம்மோ.
ஸோ அந்த காஃபியோட ஒன்றாகாதுதான் அந்த காஃபி பழம்.
ம்
ஸோ இந்த ரோட்டில் நீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா காஃபி அது மாதிரிலாம் குறுமிளகெல்லாம் இருக்குது.
ம் ம்
ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்க.
எதுப்பா காஃபி?
இதோ இந்த பழம் இருக்குல்லப்பா, இதுக்குள்ளே வந்து ஒரு விதை இருக்கும்.
இந்த அந்த குட்டி குட்டியாக இருக்கு பாரு, ரெட் கலரில். எஸ், அதுதான் காஃபி.
அந்த விதையை தான் வந்து ரோஸ்ட் பண்ணி வறுத்துட்டு அரைச்சு காஃபி பண்ணுவாங்க.
அதில் தான் எல்லா காஃபி பிராண்டும் வருமா?
ஆமாம்,
ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்க பயங்கரமாக இருக்குது.
நம்ம செஞ்சு
அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆமாம், இன்னொரு நாள் வரலாமா மறுபடியும்?
நம்ம ஊர் அழகு தானே. இன்னொரு நாள் வரலாம். இப்போ யூடியூப்காகவும் இன்ஸ்டாகிராமுக்காகவும் வீடியோ எடுத்துடலாம் முடிச்ச வரைக்கும்.
ஓகே, சரி, அப்படியே வாங்க, மூவ் ஆகலாம். வா வா.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ரோடு உண்மையாலுமே அழகா இருக்குல்ல. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நல்லா வெயில் அடிக்குதுங்க நம்ம ஊரில். இந்த வெயிலுக்கும் இந்த இடத்துக்கும்.
இன்னொன்று, யானை நடமாட்டம் இந்த ரோட்டில் ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் வந்து இந்த ரோட்டில் வர்றதுக்கு எல்லாருமே பயப்படுறாங்க.
ஓ, என்னமோ சொல்கிற.
ஸோ
அப்போ நம்ம போகிற வழியில் இங்கே பாரு, அந்த அக்கா பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து. ஆரன் முக்கியமாக இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாமா மொத்தம் எத்தனை பெண்டு மாமா இருக்குது இந்த ரோட்?
43 ஹேர்பின் பெண்டு.
43 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 43 ஹேர்பின் பெண்டில் நம்ம அடிக்கடி வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஆரன் கண்டிப்பாக அடிக்கணும். அப்போ தான் ஆப்போசிட்டில் வரவங்க, வளைவுகளில் வரவங்க கரெக்டாக வருவாங்க.
இதுக்குள்ளே போனால் நிறைய ஒரு குட்டி குட்டி கிராமம் இருக்குது. அதையும் தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
அது ஒரு நாள் வரல, அதுக்காகவே வரணும் மாமா, இல்லையா?
மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கெத்த ரோடுங்க.
ஒரு ஆள் நடமாட்டல.
ஆமாம், ஆனால் த்ரில்லிங்காக தான் மாமா இருக்கு இல்லை?
ம்.
என்ன நம்ம வந்துட்டு இந்த மாதிரி காட்டு வழியிலெல்லாம் போகும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல பார்க்கலாம். என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
காட்டு வழியில் போகும்போது அனிமல்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா ஹார்ன் அடிக்கக்கூடாது.
ம்.
அது தூரமாகவே நம்ம வண்டி நிப்பாட்டிட்டு நின்னாலே அது போயிடும்.
போயிடும்.
அதோட பாதையில் போய் நம்ம குறுக்கிடக்கூடாது.
ம் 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 ம்.
சரியா? இறங்கி வீடியோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணக்கூடாது. வனவிலங்குகளை வந்து துன்புறுத்தக்கூடாது.
கரெக்ட்.
ஒரு ஹார்ன் அடித்தாலுமே அதுக்கு பயப்படும். அது வந்து குழந்தை மாதிரி.
ம்.
ஸோ அப்போ அது என்ன ரியாக்ட் பண்ணணுன்னே தெரியாமல் ஒரு தடவை நம்மக்கிட்டே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு, நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
தாக்கறதுக்கு முயற்சி பண்ணும். ம் ம்
ஸோ அதனால் இப்போ பார்க்குறோம் அந்த கார்னரில் யானை நிற்கிறோம், நம்ம இங்கேயே நின்றுடணும். ஒன்றும் முடிஞ்ச அளவு ரிவர்ஸ்குள்ளே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் கூட அது அது பக்கம் கடந்து போயிடும்.
ம் ம் ம்.
அதை விட்டுட்டு போகிறது, கிட்ட போய் வீடியோ எடுக்கிறது,
ம். ஃபோட்டோ எடுக்கிறது. மாமா, நான் ஒரு சில வீடியோலாம் பார்க்கும்போது ஒரு சிலர் யானை நின்றுட்டு இருக்கு மாமா.
ம்,
ஒருத்த வண்டியில போயிட்டு அந்த யானைக்கிட்டேயே போய் துரத்துறான் மாமா அந்த யானையை.
அதெல்லாம் தப்பு.
தப்பு தானே?
என்றைக்குமே ஒரே மாதிரி இருக்காது.
ஒரு வண்டி ஹார்ன் அடிக்குது பாரு.
ஆ. ஸோ வந்து நம்ம இந்த ஹாரன் கூட வந்து நம்ம எதுக்காக அப்படின்னா, ஆப்போசிட்ல வர வண்டிக்கு வந்து நம்ம ஒரு இது கொடுக்குறோம்.
அதே மாதிரி ஏன்னா இப்போது இந்த ரோட்டில் வந்து ஆள் நடமாட்டமே இல்லை.
அதனால ஸ்பீடாக வருவாங்க.
ஸோ அதனால ஸ்பீடாக வருவாங்க.
ம்
அதனால் நமக்கு வந்துட்டு ஒரு சேஃபர் சைடுக்கு
ம்.
ஒரு ஹார்ன் அடிச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா
பா, என்ன அழகு மாமா! ஐயோ, வேற லெவல் இல்லை? உண்மையாலுமே அழகா இருக்கு.
OG OG
ரோட்டில் நிறைய வந்து ஒரு த ஓஜி ரோட் அப்படின்னு சொல்லலாம்.
the OG road.
ஒரு நேச்சர், எந்த ஒரு பொல்யூஷன் இல்லாமல், குப்பை, பிளாஸ்டிக் ஏதோ இந்த மாதிரி தான் நாங்கள் ஊட்டியை காப்பாற்றணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம் ம். யாருக்கெல்லாம் ஊட்டி பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
பிடிச்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இங்கே பார், இதெல்லாம் யான்
ஏய், ஐயோ,
பார்த்தீங்களா? ஹார்ன் அடிக்காம.
ஹாரன் அடிக்காம வந்தாங்காட்டி நமக்கு அது இன்னொன்று, அங்கே வந்து கல் மண்ணெல்லாம் புரண்டு கிடந்தது கீழே.
ஆ,
நம்ம வந்து வளைவில் கண்டிப்பாக ஹாரன் அடிக்க வேண்டும்.
ஹாரன்
கேபிள் இந்த வழியில் வராங்க.
கேபு அவங்க ஒரு அந்த மக்களை வித்தியாசமாக கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி இப்படி கொண்டு வந்து விடுறது.
ம். ஹாரன் அப்பப்போ ஹாரன் கொடுத்துக்கணுமோ இல்லை?
ம். அது கீழே இருந்து வரவங்க கொஞ்சம் சேஃபாக வரணும். மேலேயே இருந்து வண்டி வரும், அது யோசிக்கிறது இல்லை.
ம். ஹாரன் அப்பப்போ கூடமோ? ஆ.
அது அனிமல் ஏரியாமா, டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
ஹாரன் ஹாரன் கீழேருந்து வர வண்டி நமக்கு தெரியறதில்ல. பார்த்து. யானையோட சாணி, யானை லத்தி பார்த்துருக்கோம், பார்த்துக்கோங்க. சூடாக இருக்கு டே, இப்போதான்டா புதுசாக போட்டிருக்கு.
போ, போ. நீ தான் மாத்தி வச்சிருக்க.
இங்கே பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் மேட்டுப்பாளையம். நான் உங்களுக்கு ஜூம் வேறு ஆக மாட்டேங்குது. ஸோ மேட்டுப்பாளையம் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வழியாக நாங்கள் காரமடை வந்தாச்சுங்க. இந்த ஊட்டியிலேருந்து கெத்த ரோடு வழியாக வந்து காரமடை ரீச் ஆன இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம், ஃபாலோ பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங் our channel. Thank you.